ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா நீலகண்ட பகவானை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி rudra பகவானோட வழிபாடை பற்றி சொல்லும்போது நீலகண்ட பகவான் வந்து இவரோட தொடர்ச்சியாக வருவான்னு சொன்னேன். இவருக்கும் நீலகண்ட பகவானுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்குது. சிவ வழிபாடு முழுமையடைகிறதுக்கு மூணு தெய்வங்கள் தேவை. ருத்ரன், பைரவர், நீலகண்டன். இந்த மூணு ரூபங்களும் சேரும்போது சிவனோட வழிபாடு வந்து முழுமையடையும். இதை தாண்டி நிறைய ரூபங்கள் இருக்கு. பிப்பலாத ரிஷின்னு ஒரு ரிஷி இருக்காரு. அவருக்குள்ளார எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வழிபாடு இருக்கு. சிவனோட வழிபாடுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு பல ரூபங்கள் இருக்கு. அவரோட ரூபம் நிறைய தெரியவே தெரியாது. பசுபதினு ஒரு ரூபம் இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய ரூபங்கள் இருக்கு சிவனுக்கு. ஆனா அந்த மூணு வழிபாடு வந்து ரொம்ப பிரதானம். அப்ப அந்த மூணு வழிபாட்டுல வந்துட்டு நீலகண்டனை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். ஆலகால விஷத்தோட கதை எல்லாத்துக்கும் தெரியும்னு நான் நம்புறேன். ஆலகால விஷத்துல வந்து அதாவது வந்து இப்ப தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடையிற கதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாற்கடலை கடையும் போது விஷம் வந்து வெளியேறும். அந்த விஷத்தை வந்துட்டு தேவர்களாலையும் அசுரர்களாலையும் சுத்தி இருக்கிற உயிரினங்களாலையும் தாங்க முடியாது. அப்போ வந்து பெருமாளை கூப்பிடுவாங்க. பெருமாளை கூப்பிடும்போது என்னால் வந்து இந்த விஷத்தை அருந்த முடியாதுன்னு சொல்லுவார். சிவனை வந்து கூப்பிடுங்க அப்படிம்பாரு. சிவபெருமான் வரும்போது அந்த விஷத்தை வந்து குடிச்சிருவாரு. குடிக்கும்போது வந்து தாராமா வந்து அவர் தொண்டைக்கு தொண்டைக்குழியிலேயே வந்து அந்த விஷத்தை போறதை நிறுத்துவாரு. இதான் வந்து கதை. ஆனா இந்த நீலகண்ட வழிபாடுக்கு பின்னாடிக்கு சூட்சுமம் என்ன, அந்த கதையில சொல்ல வர சூட்சுமம் என்ன? சூட்சுமங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அதாவது கெட்டதையும் நல்லதாக்கக்கூடிய தன்மையை வழங்குபவரே rudra பகவான். யோசிச்சு பாருங்களேன், எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் கெட்டது இருக்கும். இப்போ ரொம்ப சிம்பிளான லாஜிக் வரணும், ரொம்ப காம்ப்ளிகேட்டடா போல. எல்லாத்தோட வாழ்க்கையிலும் கெடுதல் இருக்கும். கெடுதல் இல்லாத ஒருத்தவங்களோட வாழ்க்கையை சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்தோட வாழ்க்கையிலும் கெட்டது இருக்குங்கிற போது அதை உங்களுக்கு சாதகமா மாற்றக்கூடிய அந்த தன்மையை rudra பகவான் கொடுப்பாரு. இப்போ மொட்டையா வந்துட்டு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வந்து பாசிட்டிவா டேர்ன் அவுட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்படி சொல்லும்போது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா? அது எப்படிங்கிறதுக்கான பதில் நீலகண்ட பகவான். உங்க வாழ்க்கையில நிறைய கெட்டது இருக்குதா, அதை நல்லதா மாத்த முடியும். யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பெரிய விஷத்தையே சிவனால குடிச்சு அதையும் தாங்கிட்டு நிக்க முடியுங்கிற போது மக்களோட நலனுக்காக உங்களோட வாழ்க்கையிலையும் அந்த திறனை அவருக்கு தருவார். அதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷத்தை எடுத்து உங்க வாழ்க்கையில வந்து அந்த விஷத்துல விஷத்தை எடுத்து அதை நல்லதா மாத்தக்கூடிய திறமையை வந்து தருவார். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேனே, போகர் வந்து நவபாஷாணத்துல வந்து சிலையை செஞ்சார் அப்படிம்பாங்க. அந்த நவபாஷாணங்கிறது என்ன? ஒன்பது விதமான விஷங்கள்ல இருந்து சிலையை செஞ்சாரு. ஆனா அந்த விஷம் வந்து அமிர்தமாச்சு. அது கரெக்டான காம்பினேஷன்ல கரெக்டான இதுல கலக்கும் போது, ப்ரொபோர்ஷன்ல கலக்கும் போது அதே விஷம் வந்து அமிர்தமாச்சு. அப்ப விஷத்தையும் அமிர்தமா ஆக்க முடியும் அப்படிங்கறத வந்து போகர் வந்து அந்த எப்படி சொல்ற அந்த முருகரோட சிலையில வந்து ப்ரூவ் பண்ணாரு. பழனியில வைத்திருக்கப்பட்டிருக்க சிலையில வந்து போகர் ப்ரூவ் பண்ணாரு. அதே கான்செப்ட் தான் நீலகண்டனும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷத்தை அமிர்தமா மாத்துறது எப்படி? இத ஒரு லெவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூரோப்பியன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஆல்கமி அப்படிங்கிற ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க. ஆல்கமின்னு அர்த்தம் என்னன்னா, லெட்டுங்கிறத இருக்கிறதுலே வந்து விஷமான மெட்டல். ஆனா அந்த அந்த மெட்டலை வந்து தங்கமா மாத்தக்கூடிய தன்மையை தான் வந்து ஆல்கமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தங்கம்ங்கிறது வந்து ரொம்ப வேல்யூபிளான மெட்டலு, லெட்டுங்கிறது ரொம்ப விஷமான மெட்டலு.
லெட்டையவே தங்கமா மாத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் வந்து ஆல்கமி. இதுக்கு பின்னாடி இருக்க சூட்சும அர்த்தம் என்னன்னா, லெட்டை வந்து கோல்டா மாத்த முடியுதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். அது வந்து நம்ம அதுக்குள்ளார போக வேண்டாமே, மாத்த முடியலாம் முடியாட்டியும் போகலாம், அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அதனால அதுக்குள்ளார நம்ம போக வேண்டியதில்லை. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க சூட்சுமம் என்னன்னா, ஆல்கமிங்கிறது ஒரு லெவல்ல நீலகண்டன் வந்து ஆல்கமிக்கு அதிபதி ஒரு லெவல்ல சொல்ல போனா என்னன்னா, கெட்டதையும் நல்லதா மாத்த முடியும். உங்க வாழ்க்கையில நடந்த மிக மிக வலி மிகுந்த அனுபவங்களையும் உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா உங்களுடைய பலமா மாத்த முடியுங்கிறத நீலகண்ட வழிபாடு உங்களுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பலன். அப்ப நீலகண்ட வழிபாடு வந்து உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனத்தை அட்ரஸ் பண்றதோட மட்டும் இல்லாம அதை உங்க பலமாவும் மாத்த உதவி பண்ணுவார். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இந்த வழிபாடு எல்லாத்துக்கும் தேவை, எல்லாத்துக்கும் தேவை. எனக்கு இது எடுக்கலாம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி எல்லாம் கிடையாது. எப்படி வந்து லக்ஷ்மி எல்லாத்துக்கும் தேவையோ, சரஸ்வதி எல்லாத்துக்கும் தேவையோ, கல்வி எல்லாத்துக்கும் தேவை, பணம் எல்லாத்துக்கும் தேவையோ, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனத்தை கூட பலமா மாத்தக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்கணும். இதுக்குத்தான் நீலகண்ட வழிபாடு. இந்த நீலகண்ட வழிபாட்டுக்குள்ளார போறதுக்கு போறதுக்கு எப்படின்னா, அவரோட மந்திரம் ஒண்ணு இருக்கு. மூல மந்திரத்தை நீங்க எங்கிட்ட கேட்டுதான் தீட்சை வாங்கணும். ஆனா பீஜ மந்திரம் தர இதுவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். கேட்டு பாருங்க, கேட்கும் போதே உங்க பாடி வந்து ரொம்ப நல்லா ஃபீல் ஆகும். இதான் நீலகண்ட ப பகவானுடைய பீஜ மந்திரம். ஹ்ராம் வாம் ஹ்ரீம் வீம் ஹ்ரூம் வூம். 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 இதுதான் நீலகண்ட பகவானுடைய பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரத்தை நீங்க ஜபிக்க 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 உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமையை நீங்க வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு எலமெண்டா மாத்துறது எப்படிங்கிற ஒரு இன்சைட்டை வந்து நீல பகவான் நீலகண்ட பகவான் கொடுப்பார். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எல்லாமே வந்துட்டு ஒரு விஷன்ல இருந்து ஆரம்பிக்கும். இதை வந்துட்டு தம் சமஸ்கிருதத்துல என்ன சொல்லுவாங்கன்னா விதர்சனம் அப்படின்னாங்க. விதர்சனான அர்த்தம் என்னன்னா கிளியர் விஷன். அதாவது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமையை எப்படி வந்து நன்மையா மாத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கிளியர் விஷன் வேணும். இந்த கிளியர் விஷனை கொடுக்கக்கூடியவர் தான் நீலகண்ட பகவான். இந்த வழிபாடை எடுத்து சகல விதமான உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயத்தையும் உங்க வாழ்க்கையிலிருந்து அகற்றி, அதுவும் இல்லாம அந்த நெகட்டிவை பாசிட்டிவா டேர்ன் அவுட் பண்ணக்கூடிய இந்த விதர்சனா, அந்த கிளியர் விஷனை கொடுத்து நீலகண்ட பகவான் உங்களுக்கு சகல விதமான பிராப்தத்தையும் வந்து இந்த வாழ்க்கையில கொடுப்பாருங்கிறத நம்பி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.